மகளிர் தினத்தில் பெண்கள் பாதுகாப்பு வேண்டி தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். திண்டுக்கல் மாவட்டம் செம்பட்டி பேருந்து நிலையம் அருகில் மகளிர் தினத்தை முன்னிட்டு பெண்களுக்கு எதிரான குற்றங்களை தடுப்பது, பெண்களுக்கு நிகழும் பாலியல் வன்கொடுமை மற்றும் பெண்களின் பாதுகாப்பை வலியுறுத்தியும், பாதுகாப்பற்ற சூழ்நிலையை முன்னிறுத்தி தமிழக வெற்றிக் கழகம் ஆத்தூர் தொகுதி செயலாளர் கலைச்செல்வி தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான தமிழக வெற்றிக் கழக கட்சியின் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்தில் ஆளுங்கட்சிக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பப்பட்டனர். பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தடுக்கப்பட வேண்டும். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் முதல்வராக வெற்றி பெற வேண்டும் என கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பெண்களும், கட்சியின் நிர்வாகிகளும் கோஷங்கள் எழுப்பினர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
சபதம் ஏற்க வேண்டும். அந்த சபதமானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக ஆட்சி வெளியேற்றப்பட்டு தமிழக வெற்றி கழக ஆட்சி பொறுப்பேற்க செய்ய வேண்டும் என்பதே ஆகும். அதற்கு என் அன்பு தாய்மார்களே மற்றும் தந்தைமார்களே ஆதரவு தர வேண்டும் என்று, நம் சமுதாயம் வாழ வேண்டும் என்றும், நம் எதிர்கால தலைமுறை வாழ வேண்டும் என்றும் கூறி உங்களிடம் இருந்து விடைபெறுகிறேன். பெண்மையை வணங்குவோம், பெண்மையை போற்றுவோம், பெண்மையை பெருமை கொள்வோம்.